நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளான maddur vada தான் பார்க்க போகிறோம். இது கர்நாடகா ஸ்பெஷல்னு சொல்லலாம். ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும். 1 வீக் வரைக்குமே கெட்டு போகாது. இது டீக்கு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் குழந்தைகளுக்கு வந்து ஆஃப்டர் ஸ்கூல் ஸ்நாக்ஸாகவும் கொடுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு அரிசி மாவு 1/2 கப், மைதா 1/2 கப் எடுத்துக்கலாம். இப்போ ரவை வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கலாம். இப்போது நம்ம பெருங்காயம் எடுத்திருக்கோம், அது ஒரு 1/2 டீஸ்பூன். உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். நான் இதில் பார்த்தீங்கன்னா இதில் போகிறதுக்கு வெங்காயம், பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் கருவேப்பிலை. இப்போது peanut எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் எள், நிலக்கடலை, ஜீரகம், முந்திரி இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எடுத்துக்கலாம். இதெல்லாம் மாவில் போட்டுட்டு இப்போ வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய் நீங்கள் வந்து தேங்காய் கூட போட்டுக்கிறனா போட்டுக்கலாம், அது ஆப்ஷனல் தான். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றிட்டு ஒரு செமி சாஃப்ட் டோ மாதிரி கொண்டு வரணும். ரொம்ப லூஸாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப டைட்டாகவும் இருக்கக்கூடாது. அது மாதிரி ஒரு டோ மாதிரி நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் வந்து இதில் ஊற்றி பண்ணணும். கிராஜுவலாக நீங்கள் வந்து தண்ணியை ஊற்றணும். இதில் வந்து ஹாட் வாட்டர்லாம் ஒன்றும் தேவையில்லை, நார்மல் வாட்டர்லேயே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கப்புறம் இதை வந்து நீங்கள் இந்த டோ வந்து ஒரு 10 மினிட்ஸ் நீங்கள் வச்சுட்டும் பண்ணலாம், இல்லை வந்து இன்ஸ்டண்ட்டாகவும் அப்படியே பண்ணிடலாம். நீங்கள் இதுலேருந்து கொஞ்சம் புளிப்புத்தன்மை வேணும்னா நீங்கள் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் தயிர் கூட போட்டுக்கலாம். ஸோ இதெல்லாம் வேரியேஷன் சொல்லலாம். கேரட் போட்டுக்கலாம். ஸோ இது வந்து கிளாசிக்காக இருக்கும். நீங்கள் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணுறதுனால எது வேணாலும் இந்த மாவில் ஆட் பண்ணிக்கலாம். எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், இதை வந்து முதல்ல சின்ன சின்ன பால்ஸாக வந்து பிடிச்சி வச்சிடலாம். ஒரு நெல்லிக்காய் அளவிட கொஞ்சம் பெருசாக இருந்தால் ஓகே. ஒரு சின்ன லெமன் சைஸ்ன்னு சொல்லலாம். இது செய்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 மினிட்ஸ்க்குள்ளே நம்ம வந்து பண்ணிடலாம். ஸோ இது வந்து நீங்கள் அரிசி மாவில் மைதாவில் மட்டும்தான் பண்ணணும்னு இல்லை, ராகி கோதுமையை வச்சு பண்ணலாம். இல்லை வந்து அரிசி மாவுலேயே முழுமையாகவும் பண்ணலாம். ஸோ நீங்கள் அப்படியும் பண்ணி பாருங்கள். அதுவும் வந்து நல்லா கிறிஸ்பியாக நல்லா தான் வரும். மைதா பிடிக்காதவங்க அது கூட நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம ஒரு வாழல் எடுத்துக்கலாம். இது இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் பாலித்தீன் ஷீட்ஸ், நான்ஸ்டிக் ஷீட்ஸ் ஏதாவது ஒன்று எடுத்து இது மாதிரி தட்டி நம்ம வந்து டைரெக்டாக ஆயிலில் போட்டு ஃப்ரை பண்ண போகிறோம். யூஸ்வலாக maddur vada அப்படிங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப திக்காக இருக்காது. ஸோ ஒரு மாதிரி ஒரு தட்டை விட கொஞ்சம் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும், அவ்வளோதான் திக்காக இருக்கும். இப்போ இடையில ஹோல்ஸ் போட்டுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில இடத்துல இடையில ஹோல்ஸ் போட்டு பண்ணுறாங்க, ஒரு சில இடத்துல வந்து டைரெக்டாக அப்படியே வடை மாதிரியும் போட்டு கொடுக்குறாங்க. ஸோ உங்களோட ஆப்ஷன் தான், உங்களுக்கு எது பிடிக்குதோ அதே மாதிரி ஷேப்பில் நீங்கள் பண்ணிக்கலாம். இடையில ஓட்ட போகிறது எதுக்காகனா நல்லா சீக்கிரமாக வந்து கிறிஸ்பி ஆகிறதுக்காக தான் நம்ம பண்ணுறோம். ஸோ நல்லா சூடான எண்ணெயில் போட்டுட்டு நல்லா கிறிஸ்பியாக கோல்டன் ப்ரௌனாக வந்து ஃப்ரை பண்ணி எடுங்க. இவ்வளோ பெருசாக வேணான்னா நீங்கள் சின்னதாக கூட பண்ணிக்கலாம். இதில் வந்து நீங்கள் மிளகு ஆட் பண்ணுறதுனாலும் ஆட் பண்ணிக்கலாம்.
ஸோ பாருங்கள், எல்லாமே வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் பண்ணணும். முதல்ல நல்லா சூடான எண்ணெயில் நீங்கள் வந்து போட்டுடணும். அப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நீங்கள் ஃப்ரை பண்ணி எடுக்கணும். இது வந்து ஃப்ரை ஆகிறதுக்கு ஒரு 10 மினிட்ஸ் அது ஆகும். ஸோ ஒரு 5 to 10 minutes வந்து நல்லா கிறிஸ்பி ஆகணும். ஏன்னா ரொம்ப ஹை ஹீட்டில் வச்சோம்னா ஃபுல் ப்ரௌன் ஆகிடும். ஸோ அப்படி பண்ணாமல் நம்ம மெதுவாக நம்ம வந்து ஃப்ரை பண்ணி எடுக்கணும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆறுனதுக்கப்புறமா ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டிங்கன்னா ஒரு 1 வீக் வரைக்குமே நமக்கு கெட்டு போகாது. இல்லை ஆனியன் பிடிக்கலன்னு சொல்கிறவங்க நீங்கள் ஆனியனை வந்து ஸ்கிப் பண்ணிடலாம், ஒன்றும் பிரச்சனையே இல்லை. நீங்கள் பூண்டு ஃப்ளேவர் வேணும்னா என்ன பண்ணிங்கன்னா பூண்டு வரமிளகாயை அரைச்சி போட்டுக்கோங்க. ஒரு சில இடத்துல வந்து ஜீரகத்துக்கு பதிலாக ஓமம் வந்து போடுறாங்க, நீங்கள் அது கூட பண்ணலாம். அதுக்கப்புறம் மாவு பிசையும் போது ஒரு 2 டேபிள் ஸ்பூன் சூடான எண்ணெயோ நெய்யோ ஊற்றிக்கலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஆயிலை வந்து அப்சர்வ் பண்ணாது. ஏன்னா மைதா ரைஸ் எல்லாம் இருக்கிறதுனால ஆயிலை ரொம்ப அப்சர்வ் பண்ணாது. ஸோ பாருங்கள், ரெண்டாவது பேட்சையும் போட்டு ஃப்ரை பண்ணி எடுக்கலாம். ஸோ உங்களுக்கு ரைஸ் வந்து வேணாம், வெயிட் லாஸ் வந்து அப்படின்னு நீங்கள் போகும்போது நீங்கள் வந்து மில்லட் வந்து யூஸ் பண்ணலாம். திணை மாவு கொஞ்சம், அரிசி மாவு கொஞ்சம், அப்படி கூட நீங்கள் பண்ணுங்கள். ஸோ பர்ஃபெக்டாக எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. நம்ம இப்படி டிஷ்யூ பேப்பரில் போட்டுட்டு ஆயிலெல்லாம் அப்சர்வ் ஆனதுக்கப்புறமா நல்லா வந்து ஆறுனதுக்கப்புறமா ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சுக்கலாம். ஸோ செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய இன்ஸ்டண்ட்டான ட்ரெடிஷ்னலான ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் Uthami Kitchen பார்க்கலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்ட்னு இன்னொரு சேனல் இருக்கும், அதில் 1800 ரெசிபிஸ் போட்டிருக்கோம். அதையும் நீங்கள் போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.